ஒரு நாள் அக்பரோட அரசவைக்கு ஒரு முதியவர் வந்தாரு. அரசர்கிட்ட எனக்கு நீதி வேணும்னு கேட்டாரு அந்த பெரியவர். உடனே அரசர் என்னன்னு விசாரிச்சாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாரு, நான் என்னோட மனைவியோட புனித யாத்திரை செய்ய நினைச்சேன். அப்ப என்கிட்ட இருந்த பணத்தை எல்லாம் ஒரு பெட்டியில போட்டு என்னோட நண்பன் கிட்ட கொடுத்து பாதுகாக்க சொன்னேன். திரும்பி வந்து கேட்டப்ப நான் எந்த பெட்டியையும் வாங்கலன்னு அந்த நண்பன் சொன்னதா சொன்னாரு. இத கேட்ட அரசர் ரொம்ப கோபம் அடைஞ்சாரு. மறுநாள் அந்த நண்பனை வரவழைச்சு விசாரிச்சாரு. அந்த நண்பன் இந்த முதியவரை பார்த்ததே இல்லைன்னு, தான் எந்த பெட்டியையும் பணத்தையும் வாங்கவே இல்லைன்னு சத்தியம் பண்ணி சொன்னான். உடனே அரசர் பீர்பால் கிட்ட இந்த பிரச்சனைக்கு முடிவு சொல்ல சொன்னாரு. உடனே பீர்பால் அந்த முதியவர் கிட்ட நீங்க எங்க வச்சு அந்த பெட்டியை கொடுத்தீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த முதியவர் என்னோட பலா தோட்டத்துல இருக்கிற பெரிய பலா மரத்தடியில வச்சுதான் கொடுத்தேன்னு சொன்னாரு. உடனே பீர்பால் அப்ப அந்த பலா மரத்தை சாட்சி சொல்ல கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாரு. இத கேட்ட அரண்மனையில் இருந்த எல்லாரும் ரொம்ப குழம்பி போனாங்க. அப்பதான் பீர்பால் திரும்பவும் சொன்னாரு, நீங்க சொல்றது உண்மையா இருந்தா நீங்க போய் முதல்ல அந்த பலா மரத்தை கூப்பிடுங்க. அப்படி அது வரலன்னா அடுத்து நடக்க வேண்டியதை பாப்போம்னு சொன்னாரு. உடனே அந்த முதியவரும் அந்த பலா மரத்தை கூப்பிட போனாரு. ரொம்ப நேரம் ஆகியும் அவர் திரும்பி வராததால அவரோட நண்பர்கிட்ட ஏன் இவ்வளவு நேரம் ஆகுது, அந்த மரம் எங்க இருக்குன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த நண்பர் சொன்னாரு, பீர்பால் அவர்களே, அந்த பலா மரம் ஊருக்கு வெளியில இருக்கிற குட்டைக்கு பக்கத்துல இருக்குன்னு சொன்னாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா திரும்பி வந்த முதியவர் தான் எவ்வளவு கூப்பிட்டும் அந்த மரம் வரலன்னு சொன்னாரு. உடனே பீர்பால் சொன்னாரு, ஒன்னும் கவலைப்படாதீங்க, அந்த மரம் உங்களுக்கு முன்னாடியே இங்க வந்து சாட்சி சொல்லிட்டு போயிடுச்சுன்னு சொன்னாரு. இத கேட்ட அக்பரும் அரசவை பெரியோர்களும் திகைப்படைஞ்சாங்க. அக்பர் கேட்டாரு, அது எப்ப நடந்துச்சு பீர்பால் அவர்களேன்னு கேட்டாரு. அதுக்கு பீர்பால் சொன்னாரு, இந்த முதியவரை பார்த்ததே இல்லைன்னு சொன்ன இந்த துரோகிக்கு அந்த பலாமரம் இருக்கிற இடம் எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்டாரு. அதனால அந்த முதியவர் சொல்றதுதான் உண்மைன்னு சொல்லி அந்த துரோகிய சிறையில அடைக்க உத்தரவிட்டாரு. இத பார்த்த எல்லாரும் பீர்பாலோட அறிவு நுட்பத்தை பாராட்டுனாங்க.